பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட்டுக்கால் 4 எடுத்துருக்கிறேன் குழம்பு வைக்கிறதுக்கு. நாங்களாம் பார்த்தீங்கன்னா நைட்டு அதில் போட்டு தீயரிச்சு வச்சுட்டு அந்த சூப்பு குடிச்சிட்டு அப்புறம் குழம்பு வைப்போம். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி சூப் வைக்கிறேன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா காலெல்லாம் கட் பண்ணியாச்சு இப்படி. இன்றைக்கி அது தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாம் எப்படி சூப் வைக்கணும்னு காமிக்கிறேன். முதல்ல இதை போட்டுக்குங்க. காலை இதெல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. இதில் பார்த்தீங்கன்னா 10 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா 4 டம்ளர் ஜூஸ் கிடைக்கிது. 10 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா சூப்பு கிடைக்கும் 4 டம்ளரு. நான் அளந்து வச்சுருக்கிற ஊற்றுறேன். ஊற்றி 10-15 விசில் விட்டுக்குங்க. விட்டுட்டு அது காலையில் தான் சூப்பு குடிப்போம். காலையில் குடிச்சிட்டு குழம்பு வைக்கிறது. நாங்கள் குழம்பு வைப்போம், கால் குழம்பு. இப்போ ஊற்றி 10 விசில் விட்றேன். விட்டு மூடிடுவோம். அப்புறம் காலையில் தான் சூப்பை குடிப்போம். நீங்களும் அதே மாதிரி குடிச்சு பாருங்க. மூடி போட்டு 10 விசில் விட்டுக்கலாம். பற்ற வச்சு குக்கரை வச்சு 5 விசில் விட்டுக்குங்க. 10-15 விசில். நல்லா கால் வேகு, சூப்பு நல்லா இறங்கு. காலையில் குடிச்சிட்டு அப்புறம் மிளகு அரைச்சி குழம்பு வச்சுக்கலாம். காலையில் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நைட்டு போட்டு 5 விசில் விட்டது காலையில் இப்படி இருக்குது. இந்த தண்ணி வடித்து குடிச்சிட்டு இப்படி வடிச்சுக்கலாம் ஒரு வடியில். சூப்பு குடிச்சிட்டு இது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். சூப்பை வடித்து குடிச்சிட்டு இந்த எலும்பெல்லாம் இப்படி பொறுக்கி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற மிளகு சீரகம் அதெல்லாம் வேண்டாம், எலும்பு மட்டும் பொறுக்கி எடுத்துக்கோங்க. இது குழம்பு வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான பொருள் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு கால் படி தொளிச்சு வச்சுக்கோங்க. 4 பேர்த்துக்கு நான் தொளிச்சு வச்சுக்கிறேன். 2 பேர்த்துக்கு கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 5-6 மிளகு, ஒரு 4 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, சோம்பு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிக்கலாம். தனியாக ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எப்படி செய்யணும் காமிக்கிறேன். வணக்கலாம். அதோட 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கங்க.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், வடச்சட்டி வச்சுக்கலாம், வெங்காயத்தை போட்டுக்கலாம். 4 பேர் செய்யணும்னா இவ்வளோ ஓடுற, 2 பேர் செய்யணும்னா இல்லை பாதி போட்டிங்கன்னா போதும். எல்லாமே கால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் 4 கால் எடுத்துருக்கிறேன், நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிட்டு மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கிட்டு சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். கசகசா வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு, இதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஆன் பண்ணிடு. நல்லா அந்த அளவுக்கு வதங்கிக்கோணும். வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஏற்கனவே வறுத்தரைச்சதை கொஞ்சம் வாசம் போகும், கொஞ்சம் வதக்கினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம்.
பார்த்திங்கன்னா இப்படி 10 பொரிகடலை சேர்த்திக்கலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வருது. சேர்த்து நீ ஆறுக்கப்புறம் அரைச்சி எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. நீ எப்படி குழம்பு வைக்கலான்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு தோசி வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சா கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 5-6 உளுந்து போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 4 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 5-6 கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சு நல்லா பச்சை வாசனமாக வதக்கலாம். பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. மிளகு ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா காலையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தேவையான அளவு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே சூப்பில் கால் வெந்திருக்குது, அதிகமாக வேக வேண்டியதில்லை. பச்சை வாசனை ஓவரை கொதிக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். மிளகுலையும் சேர்த்திருக்கிறேன், பத்தாது, அதனால் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இவ்வளோ உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு குழம்பானதுக்கப்புறம் காமிக்கிறேன். மூடி வச்சு கொதிக்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஞாபகம் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா கால் குழம்பு ரெடி. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாமும் சாப்பிட்லாம். மூட்டு வலிக்கெல்லாம் நல்லது, சளிக்கு நல்லது. நீங்களும் கால் வாங்கி இந்த மாதிரி குழம்பு வச்சு சூப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பும் குடிச்சிக்கலாம், குழம்பும் செஞ்சுக்கலாம், ரெண்டுக்குமாக சாப்பிட்டு பாருங்கள். நான் போட்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.